ஜி.டி.என் கல்விக் குழும ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் ஜி.டி.என் கல்விக் குழுமத்தின் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் இயக்குநர் முனைவர் ரெ. துரை, சட்டக்கல்லூரி செயலர் வழக்கறிஞர் திரு கே.கே.ஆர். வெங்கடேஷ், பதிவாளர் பி. சின்னக்காளை, ஆலோசகர் முனைவர் எஸ். இராமசாமி உள்ளிட்ட பல கல்வி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மதிப்பெண்களில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கும் நூறு சதவீதம் வருகை பதிவு செய்த மாணவர்களுக்கும் கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் முக்கிய பங்களிப்பு செய்த பேராசிரியர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் நாலாயிரம் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். மதியம் இரண்டு மணி அளவில் கலாச்சார விழா நடத்தப்பட்டது. இதில் திரைப்பட நடிகர் பரத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களது திறமைகளை மேம்படுத்த உறுதுணையாக இருக்க அறிவுரை வழங்கினார். மாணவர்கள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த விழா வண்ணமயமானதாக அமைந்தது. மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். இதன் மூலம் விழா வெற்றிகரமாக நிறைவடைந்தது. SAANDROR KURAL செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
ஸோ இங்க இருக்கிற நிறைய ஐஸ்வர்யா இங்க இருப்பாங்க. தயவு செய்து முருகனை நம்பாதீங்க. அதே மாதிரி நிறைய முருகன் இங்க எங்க
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.